ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே அணியினுடைய அடுத்த கேப்டன் பற்றி நாங்கள் ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் வந்து இப்போ வந்து பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி எட்டில் ஐபிஎல் ஆரம்பித்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா dhoni மட்டும்தான் வந்து கேப்டனாக இருந்து வந்துட்டு இருக்காரு சிஎஸ்கேவுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சீசனில் மட்டும் ஜடேஜாவுக்கு ஒரு சில போட்டிகளில் வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. ஆனால் அந்த வாய்ப்பை அவர் வந்து சரியாக பயன்படுத்திக்கல. கேப்டன்சி வந்த உடனே ப்ரெஷர்னால ஃபீல்டிங்கில் கூட வந்து ஜடேஜா வந்து சொதப்ப ஆரம்பித்தார். அதனால திரும்ப வந்து dhoniயவே கேப்டனாக நியமித்தாங்க. அதுக்கப்புறம் தான் சிஎஸ்கே பல வெற்றிகளை வந்து கொடுத்தாங்க. அந்த வகையில் வந்து இப்போ dhoniக்கு வயசும் வந்து ஆயிருச்சு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா dhoni ஆடக்கூடிய கடைசி ஐபிஎல்லாக இது கூட வந்து இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ dhoniக்கு பிறகு வந்து அடுத்த கேப்டன் யார் அப்படிங்கிறப்ப ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் வந்து சில வருஷங்களாகவே வந்து நாங்கள் வந்து அடுத்த கேப்டன் யாரை போடலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷனில் வந்து இருக்கோம். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் ரெண்டு பேரும் வந்து அந்த இடத்துக்கு நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து rahane, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ruturaj gaikwad. இப்போ இந்த லிஸ்ட்டில் வந்து ஜடேஜா வரமாட்டார். ஏன்னா ஜடேஜாவுக்கு ஆல்ரெடி வாய்ப்பு கொடுத்து அந்த வாய்ப்பை அவர் வந்து சரியாக பயன்படுத்திக்கல. அதே மாதிரி மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஜடேஜாவுக்கும் இடையே எக்கச்சக்கமான கருத்து வேறுபாடுகள் இருக்க காரணத்தினால அவரை வந்து தூக்கிட்டு அவன் அந்த இடத்துக்கு வந்து ரெண்டு பேருக்குள்ளே வந்து போட்டி வந்து இருக்கு. ருத்ராஜ் வந்து ஒரு யங் பிளேயரு, இன்னொரு புறம் வந்து rahane வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரு. அந்த வகையில் வந்து rahane கிட்ட பொறுப்பை கொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து அவர் ஆல்ரெடியே வந்து லோக்கல் டீம்ஸை வந்து லீட் பண்ணியிருக்காரு, இந்தியனையும் வந்து வழி நடத்தியிருக்காரு. அப்போ வந்து rahane கிட்ட வந்து பொறுப்பை கொடுத்தா ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அவர் வந்து அவர் வந்து கேப்டனாக இருக்கட்டும், அவர் எப்படி செயல்படுறாரு அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஒருவேளை அவர் சொதப்புறாரு, அவர் ஃபார்மில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் ருத்ராஜை வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு இப்போ வந்து சிஎஸ்கே நிர்வாகம் வந்து வந்திருக்காங்களாம். ஸோ rahane வுக்கும் வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ஆயிருச்சு. இன்னும் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அதிகபட்சம் அவர் வந்து ஆடலாம். ஸோ அதனால அவர் ஆடுற வரைக்கும் அவர் அவரை வந்து கேப்டனாக வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு இப்போ வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்திருக்காங்களாம். நன்றி.